Ajith நடித்துள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி திரையரங்கில் வெளியாகியது. குட் பேட் அக்லி திரைப்படமானது துணிவு படத்திற்கு பின் அஜித் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக அமைந்துள்ளது. உலக அளவில் இப்படம் இதுவரை 200 கோடி வரை வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் இப்படம் 140 கோடி வசூலித்துள்ளதாக சினிமா ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளார்கள். திரையரங்கில் 10 நாட்களை இப்படம் கடந்துள்ள நிலையில் அஜித் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக மற்றொரு தகவல் வெளியாகியுள்ளது. வரும் மே 1ஆம் தேதி அஜித்தின் பிறந்த நாளை முன்னிட்டு அஜித் நடித்துள்ள வீரம் திரைப்படம் திரையரங்கில் ரீ ரிலீஸ் ஆக இருப்பதே இந்த தகவல். சிறுத்தை சிவா இயக்கத்தில் தமன்னா, சந்தானம் உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. வீரம் திரைப்படம் வெளியாகி 9 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் மீண்டும் திரையரங்கில் வெளியாக இருக்கிறது. இதனால் அஜித் ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளார்கள். சமீபத்தில் விஜய் நடித்த சச்சின் திரைப்படம் திரையரங்கில் வெளியாகியுள்ளது. இப்படம் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. தற்போது சச்சின் படத்திற்கு போட்டியாக வீரம் படம் வெளியாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.